வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஆரோக்கியமான ராகி உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது முருங்கைக்கீரை போட்டு பண்ணியிருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். காலையில் நீங்கள் இட்லி தோசைக்கு பதிலாக இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். வாங்க இந்த அருமையான ராகி கார உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே துருவி வச்சுருக்க இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கிட்டோம்னா காரம் அதிகமாக தெரியாது. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை கழுவிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கீரை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. முக்கால் கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறட்டும். இதே பேனில் வச்சிங்கன்னா ஆறாது. வேறு தட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். கை வந்து பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா இது ஏற்கனவே வெந்துருச்சு. அதனால் ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து மேலே தண்ணி படுங்கிறதுக்காக இட்லி துணி வச்சு மூடி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ராகி கார உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு குழம்பு, புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இது கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.